VS Kitchen இன்றைக்கி இனிப்பு பணியாரம் தான் பண்ண போகிறோம். இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணான்னு பார்க்கலாம் வாங்க. இது 1/4 கிலோ படி, 1/4 கிலோ அரிசி பிடிக்கும். ஒரு டம்ளர் ஃபுல்லாக பச்சரிசி, ஒரு டம்ளர் ஃபுல்லாக புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லி அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து உளுந்து எடுத்துக்கலாம். படியில் வந்து பார்த்தோம்னா 1/2 கிலோவுக்கு கணக்கு வருது. அது 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து வெந்தயம் எடுத்துக்கணும். வெந்தயம் நிறைய நார் சத்து உள்ளது. இது போல் பலகாரம் பண்ணும்போது தான் நம்ம வெந்தயத்தை நிறைய சேர்க்க முடியும். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியானது. அரிசி இப்போ நல்லா கழுவி ஊற வச்சலாம். 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது வந்து இப்போ மாவு அரைச்சது தான், நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சிருக்கோம். அதிலே வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா அரைப்பட்டு போச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு வந்த உடனே நம்ம வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் வந்து 400 கிராம் சேர்க்குறேன் நான். நல்லா அரைப்படுது, அரைப்படட்டும். நம்ம ரவை பதத்துக்கு எடுக்கணும். ரவை பதத்துக்குன்னா நம்ம தோசைக்கு எடுப்போம் இல்லையா, அது மாதிரி அந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சோம்னா களி களியாகிடும். நம்ம பணியாரம் செய்யும்போது வந்து அடை அடையாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியாக இருக்காது, ரப்பர் மாதிரி இருக்கும். இப்போ அரைப்பட்டு போச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வளைச்சிக்கலாம். பாத்திரத்தில் எடுத்தாச்சு. ஒரு கால் உப்பு போட்டால் போதும், ரொம்ப உப்பு தேவை கிடையாது. கால் உப்பு போட்டு நல்லா கை விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம நைட்டுக்கு பணியாரம் வேணும் அப்படின்னா மாவு காலையிலேயே அரைச்சிக்கணும். காலையிலேக்கு வேணும் அப்படின்னா நைட்டு அரைச்சி வச்சுக்கணும். மாவு நல்லா கரைச்சியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நைட்டு அரைச்ச பணியாரம் நைட்டு அரைச்சிட்டோம் நம்ம. இப்போ காலையில் வந்து எடுக்கும்போது பார்க்குறோம் பாருங்கள். நைட்டு அரைக்கும்போது அப்படி தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். கரண்டி விட்டு நல்லா கலந்துக்கணும். லைட்டாக கட்டி கிட்டியுமா இருக்கும், அதனால் நல்லா கலந்துக்கணும். நம்ம இனிப்பு பணியாரம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மாவு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு முட்டை பிடிக்கும், ஒருத்தருக்கு முட்டை பிடிக்காது. முட்டை பிடிக்காதவங்களுக்கு அந்த பணியாரம் இனிப்பு முட்டை போடாமல் தாங்க. முட்டை சாப்பிட்றவங்களுக்கு முட்டை உடச்சி ஊற்றி இது மாதிரி தாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். 5 இல்லை 4 முட்டை சேர்க்கலாம் இந்த அளவு மாவுக்கு. போட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா எந்த அளவுக்கு நம்ம நல்லா மேஷ் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஏற்கனவே இது வந்து நம்ம கொஞ்சம் இதாக தான் இருக்குது மாவு. அதனால் முட்டை போடுறதுனால சாஃப்ட்னஸ் கொடுக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். பன்னீர்கள் சூடாகட்டும். நான் வந்து நெய்யும் எண்ணெயும் ரெண்டும் ஒன்றா எடுத்திருக்கேன். நெய் மட்டும் போட்டு சுத்தோம்னா ஒரே ஒரு தெவட்டலாக இருக்கும், நிறைய சாப்பிட முடியாது. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணோம்னா பணியாரம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நெய் பாதியும் எண்ணெய் பாதியும் ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான மாவு அதில் ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். கொஞ்சம் ஆவியில் வேகட்டும். இப்போ திருப்பி போட்டோம்னா பாருங்கள் என்ன அழகாக வருது பாருங்கள். ஏன்னா நம்ம நெய் ஏற்கனவே தாராளமாக அதில் ஊற்றிருக்கிறதுனால நம்ம எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லா வரும் பாருங்கள். புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். திருப்பும்போது அழகாக வரும். சும்மா அப்படி கையிலே கூட திருப்பலாம் நம்ம, அவ்வளோ நல்லா இருக்கும். கல் வந்து நல்லா பழகணும். பன்னியார் கல்லெல்லாம் நல்லா பழகணும். அதுக்கேற்ற மாதிரி அது அடிக்கடி அதை சமைச்சிக்கிட்டே இருக்கணும் அந்த கல்லில். அப்போ தான் கல் வீணாக போகாது, நல்லா இருக்கும். இப்போ நல்லா வெந்துட்டு எடுத்துடலாம். இப்போ இது வந்து முட்டை போடாமல் பணியாரம். எண்ணெய் நம்ம ஊற்றவே இல்லை, நெய்யும் ஊற்றலை இதில். இப்போ பாருங்கள், இது எடுத்தாலும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். முட்டை பணியாரம் கொஞ்சம் பொசு பொசுன்னு இருக்கும், இது கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த பணியாரத்துக்கு மட்டும் கொஞ்சோண்டு வேணால் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இனிப்பு கம்மியாக இருக்காது, ஏற்கனவே நிறையா வெல்லம் நம்ம போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டாலே போதும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கையில் எடுக்கிறோம் பாருங்கள், என்ன அழகாக வருது பாருங்கள். அடிக்கடி எதுவுமே பிடிக்கல பாருங்கள். இப்போ இதை டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. இங்கே பாருங்கள், கையிலே அமுக்கிற எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குது பாருங்கள்.
இது மாதிரி பண்ணி கொடுத்தா 10 15 கூட சாப்பிட்லாம் பணியாரம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் மாவை வந்து நம்ம அரைக்கும் போது வந்து ரவை பதத்தில் அரைச்சி எடுக்கணுங்கிறது. நைஸாக அரைச்சோம்னா இந்த அளவுக்கு இருக்காது, களி களியாக ஆகிடும். அதனால் ரவை பதத்துக்கு எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பணியாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.